ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார். வீட்டில் தனியாக உட்காந்துட்டு இருக்காங்க, என்ன தனியாக உட்காந்துருக்கீங்களா அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாங்க. ஏன்னா என் ஒய்ஃபு ஊருக்கு போயிட்டா.
பொண்டாட்டி ஊருக்கு போயிடுச்சா.
ஸோ போர் அடிக்குது, என்ன பண்ணுறதுன்னு உட்காந்துட்டு இருக்கும்போது அம்மா ஃபோன் பண்ணாங்க. டேய் எனக்கு பரோட்டா செஞ்சு கொண்டு வாடா அப்படின்னாங்க. சரி செஞ்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியெல்லாம் சும்மா வாழையில தண்ணி தெளிக்கிற மாதிரி தரையில் தண்ணி தெளித்து தண்ணியெல்லாம் ஊற்றி நல்லா சோப் போட்டுலாம் கழுவி முடிச்சுட்டு துண்டெல்லாம் போட்டு தொடச்சி எடுத்தாச்சு. இப்போ ஒரு கிலோ மைதா மாவை கொட்டி ஆரம்பிக்கலாம். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா பண்ண போகிறது வந்து நார்மல் பரோட்டா கிடையாது, மதுரைக்கு பேர் போன madurai bunbarata தான் நம்ம பண்ண போகிறோம். ஸோ அந்த பரோட்டாக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் தேவைன்றதை நான் கிளியராக சொல்கிறேன். ஒரு கிலோ மைதா மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் டம்ளர் பால், அதுக்கப்புறமா வந்து கல்லுப்பு, ஏன்னா நான் வந்து தூளுப்பு பயன்படுத்தலை. அதுக்கப்புறம் சர்க்கரை, சர்க்கரை வந்து சும்மா ரெண்டு ஸ்பூன் போட்டிங்கன்னா போதுமானது. சர்க்கரை போட்டால் பரோட்டா இனிக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கிடையாதுங்க. நம்ம அந்த எண்ணெயில் வந்து ஊற்றி பொரிச்சு எடுக்கும்போது அந்த ஒரு ப்ரௌனிஷாக ஒரு ஃப்ளேவர் மாதிரி வரும் பார்த்தீங்களா, மேலே பார்க்கும்போது தெரியும். அது பார்க்குறதுக்கே ஒரு கலர் வந்து செம்ம லுக்காக இருக்கும். ஸோ அதுக்காக தான் அந்த சுகரை நம்ம பயன்படுத்துகிறோம். அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி கலந்துக்க வேண்டியது தான். ஸோ இந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கூலிங் வாட்டர்லாம் யூஸ் பண்ணாதீங்க, நார்மலாக வார்ம் வாட்டர் யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப கூலிங் யூஸ் பண்ணிங்கன்னா பரோட்டா வந்து ரொம்ப டைட்டாக இருக்கும், ரொம்ப ஹார்டாக இருக்கும். அப்புறம் செக்கில் ஆட்டின கடலெண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூனு, கடைசியாக ரெண்டு முட்டை ஆட் பண்ணிக்கலாம்.
ம் போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
சில பேருக்கு வந்து முட்டை பிடிக்காது, நாங்கள் பியூர் வெஜ் அப்படின்னா நீங்கள் முட்டையை அவாய்ட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்பா முடியல, பரோட்டா பிணையிறதுக்குள்ளார ஏதோ ஒரு ஒன்றரை மணி நேரம் போய் ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணிட்டு வந்த மாதிரி உடம்புலாம் குபு குபு குபுன்னு வேர்க்குது. அவ்வளோதாங்க, மாவு நல்லா பக்குவத்துக்கு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து உங்களுடைய உள்ளங்கை கிட்ட வச்சு நல்லா இப்படி ப்ரெஸ் பண்ணி இழுத்தீங்கன்னா பரோட்டாவை நம்ம தூக்கி இப்படி போடும் பொழுது அந்த பரோட்டா வந்து கிளியாமல் வரும். ஸோ அதுக்காக தான் இந்த பக்குவத்தை நம்ம வந்து பிணையிறோம். ஆல்மோஸ்ட் நம்ம மாவை பிணைஞ்சு முடிச்சிட்டோம். ஸோ இப்போது வந்து லாஸ்ட் ப்ராசஸாக என்ன பண்ணுறோம் அப்படின்னா வந்து எண்ணெய் எடுத்து நம்ம எப்படி ஃபேஸுக்கு அழகாக க்ரீம் அப்ளை பண்ணுவோம் அந்த மாதிரி மேலாப்பில் ஸ்மூத்தாக நல்லா அப்ளை பண்ணி விட்டதுக்கப்புறமா நம்ம வீட்டில் வந்து இந்த இட்லிக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா துணி, ஸோ அந்த மாதிரி ஒரு வேஷ்டி துணி மாதிரி காட்டன் நல்லா பெருசாக எடுத்துக்கோங்க. அதை தண்ணியில் நல்லா நினச்சி புழிஞ்சிட்டு இது மேலாப்பில் ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி எங்கேயுமே கேப் போகாதம கவர் பண்ணி அந்த துணியை வச்சுட்டு கிட்டத்தட்ட ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ் ஊற வச்சிங்கன்னு மாவு சும்மா பன்னு மாதிரி அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. மாவை கத்தியில் இப்படி அறுத்து எடுத்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் கையில் எடுத்தீங்கன்னா அப்படியே எலாஸ்டிக் மாதிரி வரும். ஸோ இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா லெஃப்ட் ஹேண்டில் வச்சுட்டு ரைட் ஹேண்டில் உங்கள் கட்டை விரலை வச்சு இப்படி புஷ் பண்ணுங்கள்.
ஓ, குரலி வித்தையா?
லெஃப்ட் ஹேண்டில் வந்து கட்டை விரலையும் ஆள் கட்டை விரலையும் கொஞ்சம் ரவுண்ட் ஷேப்பில் அப்படி வச்சுக்கோங்க. அப்படி அந்த புஷ் பண்ணிங்கன்னா சந்துக்குள்ளார அப்படியே அழகாக உருண்டே வருதுங்களா. இப்போ அப்படியே அந்த ஹோலை க்ளோஸ் பண்ணிங்கன்னா உருண்டை வந்துடும். முடிஞ்சிச்சு. ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணும்போது கொஞ்சம் சிரமமாக இருக்கும், அப்புறம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ உங்கள் ரைட் ஹேண்ட் கட்டை விரலை வச்சு அப்படியே புஷ் பண்ணிட்டீங்கன்னா போதும், அப்படியே அழகாக உருண்டை உருண்டே வந்துடும். இவ்வளோதாங்க. ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் வந்து எல்லாம் உருட்டி வச்சாச்சு. இதெல்லாம் ஜஸ்ட்டு அப்படி ஆயில் அப்ளை பண்ணி வச்சோம்னா ஒரு டென் மினிட்ஸு இது நல்லா ஊறிச்சுன்னா இதோட சாஃப்ட்னஸ் நல்லாயிருக்கும். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா ஊற வச்சுட்டேன். ஆல்மோஸ்ட் நல்லா ஊறிடுச்சு. இவன் அப்படியே பொத்துனாப்புல எடுத்து அப்படி ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி ஒரு இடத்துல போட்டுக்கோங்க. அது உங்களுக்கு லைட்டாக அப்படியே இந்த இந்த கையில் வந்து இந்த இடம் இருக்கு இல்லைங்களா, ஸோ இந்த இடத்த கொஞ்சம் நல்லா வச்சு மெதுவாக அப்படியே இவனை அப்படியே சுற்றி அப்படியே எடுத்துகிட்டு இழுத்துட்டு, உங்களுக்கு இதுவே தேவையில்லை, சப்பாத்தி கட்டே தேவையில்லை. இங்கே பாருங்க, இந்த கை இருக்கு இல்லைங்களா, உங்களுடைய வலது கையை கீழே வச்சுக்கோங்க, இடது கையை மேலே வச்சுக்கோங்க. இந்த கட்டை விரல் அப்படி உள்ளே விட்டுக்கோங்க, அவ்வளோதான். இங்கே கட்டை விரல் மேலே விட்டுக்க போகிறீங்க, எடுத்து அப்படி அடிக்க போகிறீங்க, அவ்வளோதான் மேட்டர், அவ்வளோதான். ஸோ இப்படியே தூக்கி அடிச்சோம்னா வந்துடும். இது சப்போஸ் அடிக்க வரல, எங்களுக்கு ப்ராக்டிஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அழகாக இங்கே கொஞ்சம் உங்களுக்கு வீடியோ கவர் ஆகணுன்றதுனால என்னால் கொஞ்சம் இது பண்ண முடியல. எப்படி கிளியாமல் வரான் பார்த்தீங்களா இல்லையா பையன்? ஆ அப்படி வந்த உடனே நல்லா பாருங்கள் எவ்வளோ அகலமாக வந்துருக்கு பாருங்கள். அவ்வளோதான். அப்படியே இப்படி சுருட்டி முடிஞ்சுச்சு.
அப்படியே பொண்ணையும் பூவையும் ஹேண்டில் பண்ணுற மாதிரி போத்துனாப்புல ஹேண்டில் பண்ணால் சூப்பராக வருவான் பையன். இந்த பரோட்டா இருக்கு இல்லைங்களா, நல்லா பன்னு மாதிரி இருந்துச்சு பார்த்தீங்களா. இதை வந்து ஜஸ்ட் ஒரு சின்ன ப்ரெஸ்ஸு, அவ்வளோதான். இதை அப்படியே தூக்கி எண்ணெயில் போட்டு பொரிச்சோம்னா பன் பரோட்டா அந்த மேட்டர். ஸோ பரோட்டா பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரௌனிஷாக இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இந்த ப்ரௌனிஷாக வந்து வந்ததுக்கான காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து சுகர் ஆட் பண்ணோம் இல்லையா இதில், ஸோ அதுதான் ரீசனு. எப்படி இருக்கு பாருங்கள், எவ்வளோ அழகாக கலர்ஃபுல்லாக செம்மையாக இருக்குது பாருங்கள். இது வந்து சுகர் நீங்கள் ஆட் பண்ணதுனால தான் இந்தளவுக்கு நல்லா ப்ரௌனிஷாக சூப்பராக வந்துருக்குது. ஸோ ஜஸ்ட்டு அவ்வளோதான் வந்துச்சுங்க. அப்பா சுடுது லேயர் பார்த்தீங்களா. சூடாக இந்த மாதிரி பரோட்டா போட்டோன்னே இதில் என்ன பண்ணுறீங்க, அழகாக ஒன்று மேலே ஒன்று இப்படி அடுக்கி வச்சுக்கோங்க. அப்படி சுற்றி அப்படி ஒரு நாலு டைம் அடிச்சுக்கோங்க. அவ்வளோதான், barota ready.
A few moments later.